ஹரி ஓம் மகா காளி. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு எனும் பஞ்சபூதங்களின் ஆற்றல்களையும் ஒருங்கே சங்கமித்திருக்கும் ஒரு வெட்ட வெளியில் நடைபெற்ற சக்தி மிகுந்த வழிபாட்டையும் அதன் காட்சிகளையும் தங்கள் பார்வைக்கு வழங்கி மகிழ்கிறோம். சென்னை தாம்பரத்தை அடுத்து கூடுவாஞ்சேரியிலிருந்து நெல்லிக்குப்பம் வழியே காயரம்பேடு எனும் கிராமத்தை அடைந்தோம். அங்கிருக்கும் ஏரிக்கரையில் அமர்ந்து அருளாட்சி செய்து வரும் ஜேஷ்டாதேவியை தரிசித்து மகிழ்ந்தோம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஏரிக்கரையை ஒட்டிய ஒரு புதரில் இருந்து கண்டெடுத்த பூசாரி மணிவண்ணன் ஊரார் உதவியோடு அந்த பழங்கால கற்சிலையை எடுத்து கரையின் மீது பிரதிஷ்டை செய்து அற்புதமான ஓர் பூஜா முறையோடு கடந்த சில வருடங்களாக வழிபட்டு வருகிறார். முழு ஈடுபாட்டோடு அவர் செய்கிற அந்த பூஜா முறையும் அவர் காட்டுகிற அந்த பக்தியும் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிற யாவரையும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஒரு வகையில் ஆதி காலத்தில் ஜனங்கள் எப்படி தெய்வத்தை வழிபட்டார்கள் என்கிற ஒரு உணர்வு, ஒரு நினைவு ஏற்படச் செய்கிறது. பூஜையின் இறுதியில் அங்கு கூடியிருக்கும் யாவரும் அந்த அம்பாளை சுற்றி வலம் வந்து வழிபடுகிற ஒரு நடைமுறையை அவர் வைத்திருக்கிறார். உண்மையிலேயே அந்த அனுபவம் ஒரு உடல் சிறு சிலிர்க்க வைக்கும் அனுபவம். காயரம்பேடு கிராமத்தில் இத்தகைய வழிபாடு விசேஷ நாட்களில் அவர் செய்து வருகிறார். அம்பாளை இவ்வாறு வழிபட்டு மகிழ விரும்புகிற அன்பர்கள் அவருடைய எண்ணில் தொடர்பு கொண்டு அதற்கான நேரத்தை முடிவு செய்து அங்கு செல்ல வேண்டும். எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டிருப்போம். கூட்டத்தில் நின்று தள்ளு முள்ளுமாக வேர்க்க விறுவிறுக்க விதவிதமாக வழிபட்டிருப்போம். ஆனால் அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு பரவசமும் பரமானந்தமும் இத்தகைய எளிமையான கிராமிய மனம் கமழக்கூடிய சூழலில் இருந்து வழிபடுகிற போது நம்மால் அனுபவிக்க முடிகிறது. ஹரி ஓம் மகா காளி.
ஓம் மேற்கே விநாயகன் காவல், மேற்கு மூலை சுப்பிரமணியன் காவல், வடக்கே வைரவன் காவல், வடக்கு மூலை வைராளி காவல், கிழக்கே பிடாரி காவல், கிழக்கு மூலை துர்க்கை காவல், தெற்கே வீரபத்திரன் காவல், தெற்கு மூலை வீரசாமுண்டி காவல். ஓம் என்னையும் காத்துரும், உடம்பையும் காத்துரும், மக்களையும் காத்துரும், இல்லத்தையும் காத்துருமா. ஓம் வைரவனான ஏவல் வஞ்சன பில்லி சூனியம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது முடிப்பா. ஓம் குரு வாழ்க, எந்த நாசாரி வாழ்க. எவ்வேலை மறந்து குருவேலை மறவேன். குருவேம் சூளையும் கொண்டு சிரசில கோர வீரபத்திரம் கட்டு, ருத்ரமாடம் கட்டு, பிறங்கட்டு வன்கட்டு வைரகட்டா நிற்க சிவா.
ஓம் மேற்கே விநாயகன் காவல், மேற்கு மூலை சுப்பிரமணியன் காவல், வடக்கே வைரவன் காவல், வடக்கு மூல வைராளி காவல், கிழக்கே பிடாரி காவல், கிழக்கு மூலை துர்க்கை காவல், தெற்கே வீரபத்திரன் காவல், தெற்கு மூலை வீரச்சாமுண்டி காவல். ஓம் என்னையும் காத்தல், உடமையும் காத்தல், இல்லத்தையும் காத்தல், மக்களையும் காத்தல். ஓம் வைரவனான ஏவல் வஞ்சனை பில்லி சூனியம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது முடிப்பா. ஓம் குரு வாழ்க எந்த நாசாரி வாழ்க்கை வேலை மறந்தேனும் குருவேலை மறவேன் குருவையும் சோலையும் கொண்டு சிரசில் அகோர வீரபத்திரங்கட்டு ருத்ர மாடங்கட்டு பிறங்கட்டு வன்கட்டு வைரக்கட்டா நிக்க சிவா. ஓம் ஹரி ஓம் மகாதேவர் ஆகாசத்தில் நிற்கிறார், அமையம் இடது பாகத்தில் நிற்கிறார். பொன்னி மாலபேர் பிறந்தவன் பாக்கு வெட்டி ஆதிமாமுனி சென்னில் பிறந்தவன் தேங்காய் உடத்தவன் அகோர மாமுனி நெற்றில் பிறந்தவன் சூனியம் வைத்தவன் காசாங்கோடு மாமுனியின் தலையறுக்க வந்தவன் ஆதியா ஆறு ஆறு அஞ்சு எழுத்து பஞ்சாட்சரத்தின் மேல் ஆணையர் சிதம்பர சக்கரத்தின் திருவுருவானையர் கல்லற கருமர சொன்னற சொன்னவன் நாவர தடுத்தவன் தலையற சுவாஹா. ஓம் அஞ்சனை மாறும பெருமானம் எந்தன் குருவும் விளங்க சிவா. அந்திபை கட்டின் சந்திப்பை கட்டின் வார பில்லி பிசாச இடுப்புரை கட்டினு வெட்ட வந்தவனை கைசிற கட்டினு குத்த வந்தவனை ஈட்டி முனைமுறை கட்டினே எதிர்த்து வந்தவனை ஆளுபள்ளி சத்ராதி அடங்க கட்டினே சிங்கம் கட்டினே சிறுபுலி கட்டினே நாணமேல் வந்தவனை அசையாமல் கட்டினே குதிரை மேல் வந்தவனை கும்பிட கட்டினேன் என் கட்டு கட்டி என் குருநாத தன் கட்டம் பார்வதி கட்டம் பரமசிவன் தன் கட்டம் வைர கட்டாய் நிக்க சிவா. ஓம் கற்பூரம் நீராஞ்சனம் சமர்ப்பணம் யாமே, தூபதீபங்க சமர்ப்பணம் யாமே, பிரசாதம் சமர்ப்பணம் யாமே, கதலிபழம் சமர்ப்பணம் யாமே, தாம்பூலம் சமர்ப்பணம் யாமே, நானாவத பரிமள புஷ்பங்க சமர்ப்பணம் யாமே. ஓம் நீல சரஸ்வதி சமேத ஸ்ரீ உத்திஷ்ட மகா கணபதே நமோ நமகாம். ஓம் கம் கணபதே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாரிய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவா சர்வகாரிஷ சர்வதா. ஓம் மகா கணபதே நமோ நம. ஓம் குலதேவதாய நமக, இஷ்டதேவதாய நமக, பரிபூரண தேவதாய நமக, கிராம தேவதாய நமக, பிது தேவதாய நமக, சகல தேவதாய நமோ நம. ஓம் ஸ்ரீ வாழையம்பாள் திருவடிகள் போற்றி. ஓம் ஐம் க்ளீம் சௌம் க்ளீம் வாக்கு வாகினி வாழை பரமேஸ்வரி வாழை திரிபுர சுந்தரி வாழை புவனேஸ்வரி வருக வருக வந்தென் நாவிலும் வாக்கிலும் வந்து முன்னிற்க சிவா. ஓம் நமச்சிவாயம். மனதினாலும் எண்ணத்தினாலையும் அனைத்து விதமான இடையூறுகள் நீக்கி முழு மனதோடு அன்னையை பிரார்த்தனை செய்கின்றோம். இங்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னை பரிபூரணமான அறுபத்தி நான்கு தரித்திரங்களை நீக்கி பரிபூரணமான வாழ்வருள இந்த புண்ணிய காலமான பிரதோஷ நன்னாளில் ராகுகால பூஜையும் பிரதோஷ காலமும் சேர்ந்த இந்த திருநாளில் அன்னையின் திருவடிகளை வணங்கி அற்புதமான நாமாவளிகளை அவளிடம் சமர்ப்பணம் செய்ய அனைவரும் மனதாரும் தியானத்தாலும் kuladeivam இஷ்டதெய்வம் பரிபூர்ண தெய்வங்களை மனதில் தியானித்து உங்கள் முன்னோர்களை மனதில் தியானித்து வழிபட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். ஒரு பூ எடுத்துங்க.
உங்கள் இப்படி வச்சுங்க, தலைக்கு மேலே வச்சுங்க. உங்களுடைய kuladeivam, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள், இந்த கிராம தெய்வங்க எல்லாரையும் மனதில் தியானித்து, அம்மா நாங்கள் எடுத்த காரியம் ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடக்கணும், எங்களுடைய அனைத்து விதமான இடையூறுகளும் சந்தோஷமாக நீக்கிடுச்சு, இன்றைக்கி உன்னுடைய பாதத்தில் நாங்கள் வந்திருக்கேன், இந்த வந்ததே என்னுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சுமா, அனைத்து நீயே இனிமேல் எனக்கு சகல சௌபாகியமும் செல்வங்களும் வாரி வழங்க வேண்டும் என்று மனதினம் தியானித்து சுப மாங்கல்யமாக இருக்க வேண்டும். நாங்கள் வந்து எப்போவுமே வந்து நீ தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், எந்த குறை இல்லாமல் என் தாயை எனக்கு கூட இருந்து வழிகாட்ட வேணுமான்னு அவங்களுடைய திருவடி பாதத்தில் உங்களை மனசார வச்சு அவங்களுக்கு மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பணம் பண்ணுங்க. ஓம் ஹரி ஓம் பகவதே ஸ்ரீம் வாசுதேவாய லோக ரட்சகாய ரீம் ரீம் வாவா வென்று தெய்வக்கட்டு வாக்குக்கட்டு சத்ரியவே நாசக்கட்டு பட்பட் என்று அறுத்து போடுக கருட வாகனா வாவா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் ஜேஷ்டாதேவி சமேத உத்தாதலமாஷி திருவடிகள் போற்றி. கோமதி மாதா சமேத சங்கர நாராயணா திருவடிகள் போற்றி. ஓம் க்ளீம் ஐங்கரன் அவனியாய் போற்றி. ஓம் க்ளீம் அடைக்கலம் அருள் அன்னையே போற்றி. ஓம் க்ளீம் சிவனருள் இனிதருள் சியாமளா போற்றி. ஓம் க்ளீம் ஆசை அறுப்பாய் போற்றி. ஓம் க்ளீம் மும்மலம் நீர்க்கும் முதல்வியே போற்றி. ஓம் க்ளீம் பார்க்கடல் பணிந்த பைரவி போற்றி. ஓம் க்ளீம் சுயம்பர சூட்சம சுந்தரி போற்றி. ஓம் க்ளீம் சுரம்பி முளைப்பால் சுவையே போற்றி. ஓம் க்ளீம் இணைகரன் ஓர்கரம் உவந்தாய் போற்றி. ஓம் க்ளீம் மாதவன் செஞ்சுடருள் அருள் கொடையே போற்றி. ஓம் க்ளீம் நாமம் பலிக்கும் நல்லவள் போற்றி. ஓம் க்ளீம் சந்தியா வந்தனை தாரகை போற்றி. ஓம் க்ளீம் மூலாதார முப்பொரு முழநிழலே போற்றி. ஓம் க்ளீம் ஆராதர அமர்ந்த அருளே போற்றி. ஓம் க்ளீம் தினகரன் கனல் மேவும் செஞ்சுடரே போற்றி. ஓம் க்ளீம் அங்காரனுக்கு அருள் அம்மையே போற்றி. ஓம் க்ளீம் நீலோத்பவன் அயந்த நிர்மலா போற்றி. ஓம் க்ளீம் முத்துக்கு வித்தே முழுமதியே போற்றி. ஓம் க்ளீம் நித்திய திருவடி நீங்காய் போற்றி. ஓம் க்ளீம் நீலமலந்தான் நல்லுறவே போற்றி. ஓம் க்ளீம் தீர்க்க சுமங்கலி தாயே போற்றி. ஓம் க்ளீம் வரமிலா வரமருள் வனிதா போற்றி. ஓம் க்ளீம் உள்ளம் உவங்கும் உண்மை போற்றி. ஓம் க்ளீம் துன்பத்திடை துணைவரும் தோணியே போற்றி.
ஓம் க்ளீம் அரிதுண அருள் மருந்தே போற்றி. ஓம் க்ளீம் வழித்துணை நீயே தோழாமணியே போற்றி. ஓம் க்ளீம் ஆனந்த பைரவி அமுதே போற்றி. ஓம் க்ளீம் ஆணி பொன்னம்பலத்து அற்புதமே போற்றி. ஓம் க்ளீம் சுந்தர வடிவழகி சூலினி போற்றி. ஓம் க்ளீம் சாட்சியானவளே சத்தியமே போற்றி. ஓம் க்ளீம் இந்திரன் போற்றும் சந்திராவதமே போற்றி. ஓம் க்ளீம் தன்னிலை மறக்கும் தயாநிதியே போற்றி. ஓம் க்ளீம் என்னிலை எனக்கருள் என் தாய் போற்றி. ஓம் க்ளீம் எண்ணம் வண்ணமாக்கும் என் தழலே போற்றி. ஓம் க்ளீம் சிற்சபையின் அத்தனைமே சிந்தாமணியே போற்றி. ஓம் க்ளீம் குருவருள் திருவருள் நின்னருள் போற்றி போற்றியே. ஓம் ஜேஷ்டாதேவி சமேத உத்தாதன மகர்ஷி திருவடிகள் போற்றி. கோமதி மாதா சமேத சங்கர நாராயணா திருவடிகள் போற்றி போற்றியே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத சாதகே சரண்யே திரம்பேகி கௌரி நாராயணி நமத்துதே சாத்தியான வித்ம கன்யாகுமதிமிக தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஓம் ஜேஷ்டாதேவி சமேத உத்தாதனமஸ்ரீ போற்றி. ஓம் ரத்த தேஷ்டாய வித்மகே நீல தேஷ்டாய திமகே தன்னோ தேஷ்டலட்சுமி பிரச்சோதயாத். ஓம் குளிகனே போற்றி, மந்தியே போற்றி, ஜேஷ்டா தேவியே போற்றி போற்றி. ஓம் சம் கற்பூரம் நிராஞ்ச சமர்ப்பணம் யாமே. பிரசாதம் சமர்ப்பணம் யாமே. கதலிபலம் சமர்ப்பணம் யாமே. புஷ்பம் சமர்ப்பணம் யாமே. நானாவத பரிமள புஷ்பங்க சமர்ப்பணம் யாமே. ஓம் கதிரவன் ஒளியே கண்மணி வருக, ஜெயகண ஜெயகண தேவியே வருக, திமி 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 துர்கா வருக, பறை ஒளி சாற்றிய பன்மணி வருக, ஜெல் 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 என சிலம்பொலி முழங்க, கல் கல் எனவே கைவிள குலங்கிட பிரம்பொலி சாற்றி பன்மணி வருக, மாய மாயினி சாமுண்டி வருக, வரமது அருளும் வனமொழி நீயே, தண்டக மண்டல சுண்டலதரணி சாமுண்டீஸ்வரி துர்காதேவி சங்கர ரூபிணி பிதாம்பரி எம்மையாலும் அன்னை இருக்கே நடுநீங்கி தன்மயமாக்கி சிம்மயமாய் சிம்முத்திரை காட்டி சிஸ்டரை காக்கும் கருணழியும் தாயின் நோக்கும் கருணுதமும் பாசங்கும் கருமவில்லும் என் சிந்தையிலே சிவமயம் நின்று நான் என்ற அகந்தை கர்வம் ஒழித்து அப்புவி நான் கொண்ட துன்பம் துடைத்தால் அப்புவியில் என்னை காத்திட செய்தால் எத்தனை தொல்லல் எத்தனை அல்லல் இப்பிணி எல்லாம் எடுத்து விடுங்கி தீய காற்றும் தீமிதி வந்தால் பில்லி சூனியம் பெருமகையவள் எல்லாம் எரிந்து நின்றாகும். வல்லம உள்ள வலிய பிடாரியும் இருளின் காட்டேறி இத்துன்னும் சேரும் துர்கா தேவியின் பெயரை கேட்டால் துன்பங்கள் யாவும் தூரத்தில் ஓடும். போட்டி பொறாமைகள் பொடி பொடியாகும். பொற்கொடி துர்கா லட்சுமியை கண்டால் இழிவுகள் நீங்கி செல்வம் ஓங்கும். ஓம் எனும் ஒலிக்கும் பிரணவ ரூபிணி ஓங்கார் தொழிய முயல் வந்தால் தஞ்சம் என்றவை காப்பல் துர்கா அன்னை இருக்க எனக்கென்று பயமேன். எண்ணிய கவலைகள் அன்னை எல்லாம் புவனம் முழுவதும் புவனேஸ்வரியால் மலை போசுயிர் பனி போல் நீங்கும் விதியம் விளக்கம் மதியம் அவளே. அவளே காஞ்சி காமாட்சி மாலினி சூலினி கபாலி மாயே கேசவன் சகோரி துர்கா மாயே தும்ப நிசுமணி துர்கா மாயே மகிஷாசுர மத்தினி துர்கா மாயே வரம்பதினி வைகுண்டீஸ்வரி மாதவ தர்ஷினி மங்கையர் அம்பிகையே எமை யார்கொண்டு எமை ஆதரிப்பாயே. உமையே நம்பி வாழ்வோம் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.